மக்களே, பேன் எண்ணெய் ரெடி ஆகிட்டுருக்கு, lice oil. இதனால் கொஞ்சம் ஆர்டர்ஸை ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தேன். நாளைக்கு எல்லாத்தையும் டிஸ்பேச் பண்ணிடுவேன். எட்டி கசப்பான எண்ணெய்ங்க. காய்ச்சும் போதே அந்த இடமே கசப்பாக, தொண்டைக்குள்ளெல்லாம் ஒரு கசப்பான ஒரு ஃபீல் இருக்கும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் கோயிங் கிட்ஸ்க்கு தான் வந்து பேன் நிறையா இருக்குது. நம்ம கிளியர் பண்ணுவோம், அவங்க பிடிச்சிட்டு வருவாங்க. நம்ம கிளியர் பண்ணுவோம், அவங்க பிடிச்சிட்டு வருவாங்க. இதுதான் தொடர்ந்து நடக்கும். இந்த ஆயில் யூஸ் பண்ணுறதோடு இல்லாமல் கிளென்லினஸும் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? சீப்பு தனித்தனியாக வச்சுக்கணும், க்ளீனாக வச்சுக்கணும். பெட் ஸ்ப்ரெட், பில்லோ கவர்ஸை வந்து க்ளீன் பண்ணிக்கணும். ஆல்டர்னேட் டேஸ் அவங்கள எடுத்து வெயிலில் போட்டு முடிஞ்சால் பெட்டுக்கெல்லாம் வேக்யூம் பிடிச்சி க்ளீன் பண்ணி கண்டிப்பாக இந்த மாதிரி கிளென்லினஸ் எல்லாம் நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். நிறைய ஷார்ட்ஸ் வந்து நான் யூடியூப்பில் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். தனி சீப்பு, தனி பெட்டு, தனி பில்லோ கவர், பெட்ஷீட் அப்படிங்கிற மாதிரிலாம் மெயின்டைன் பண்ணால் மட்டுமே இந்த பேனை வந்து ஒழிக்க முடியும். இந்த lice oil pan எண்ணெயை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதுக்கான டெமோ வீடியோ வெப்சைட்டில் இருக்குது. நீங்கள் போய் அந்த ஆயிலை கிளிக் பண்ணிங்கன்னா வரும். டிஸ்கிரிப்ஷன்லையும் ஆயிலை பற்றின டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், எப்படி யூஸ் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு வெப்சைட்டில் புக் பண்ணிக்கோங்க. புக்கிங் டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணிக்கிறேன்.